நமக்கு இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற கணக்கு என்னன்னா 16x கூட்டல் 14 கழித்தல் 3x அடுக்கு 2 கூட்டல் x கழித்தல் 9. இப்ப நாம 16x கூட்டல் 14 அப்படிங்கிற கோவையில இருந்து 3x அடுக்கு 2 கூட்டல் x கழித்தல் 9 அப்படிங்கிற கோவையை கழிக்க போறோம். எப்பெல்லாம் நாம ஒரு கோவையை கழிக்க போறோமோ அப்பெல்லாம் கழிக்க வேண்டிய கோவையோட முன்னாடி கூட்டல் குறிய போட்டுக்கிட்டு கோவையில உள்ள அனைத்து உறுப்புகள்லையும் எதிர்குறியிட்டு எழுதணும். முதல்ல 16x கூட்டல் 14 அப்படியே வச்சுக்கிட்டு அதோட எதிர்கோவையை கூட்டணும். இல்லைன்னா கழித்தல் 1ஆல கழிக்க வேண்டிய கோவையை பெருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இத வேற மாதிரி சொல்லணும்னா ஒரு கோவையோட எல்லா உறுப்புகளிலையுமே குறை எண்ணால பெருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படின்னா நமக்கு 16xோட 14 கூட்டி கழித்தல் 1ஓட 3x அடுக்கு 2 பெருக்கினா நமக்கு கழித்தல் 3x அடுக்கு 2 கிடைக்கும். அப்புறமா கழித்தல் 1ஓட x பெருக்கிறப்போ கழித்தல் x அப்படின்னு கிடைக்கும். மேலும் கழித்தல் 1ஓட கழித்தல் 9 பெருக்க நமக்கு கூட்டல் 9 கிடைச்சிரும். அதாவது குறை முழுவோட குறை முழுவை பெருக்க மிகை முழு 9 கிடைக்குது. இனிமே நாம ஒத்த உறுப்புகளை கூட்டலாம். சரி, இதை செய்யறதுக்கு முதல்ல அடுக்குக்குறி வரிசையில எழுதிக்குவோம். x அடுக்கு 2உடைய கழித்தல் 3x அடுக்கு 2 முதல்லையும், அடுத்து x உடைய உறுப்புகளான 16xலிருந்து கழித்தல் x கழிச்சா நமக்கு 15x கிடைக்கும். அதுக்கப்புறமா இங்க இருக்கிற இந்த மாறிலி உறுப்புகள், அதாவது 14 மற்றும் 9 கூட்டணும். மாறிலி உறுப்பு அப்படிங்கிறது x அடுக்கு 0 இருக்கு. அதனால 14 கூட்டல் 9 சமம் 23 அப்படின்னு வருது. அப்படின்னா நமக்கு கழித்தல் 3x அடுக்கு 2 கூட்டல் 15x கூட்டல் 23 அப்படிங்கிற விடை கிடைச்சிடுச்சு. அவ்வளவுதான், இந்த கணக்கு முடிஞ்சிருச்சு.